Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது பிஎக்ஸ் ஐம்பத்தி நாலு முப்பத்தி எட்டு அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி. இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே வச்சுருக்காங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் நீங்கள் வண்டி வாங்கும்போது எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கிளியராக எடுத்து கொடுத்துருவாங்க. எஃப்சி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் ஆறு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாக இருக்குது. டயர் எல்லாமே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது ரெண்டுலுமே, நாலு டயருமே. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எங்கே வண்டியை எடுத்தாலுமே நேரில் போய் சேஸ் வெல்டு இருக்கா, பெண்ட் இருக்கா, தொட்டி வாட்டு இருக்கா, ஆர்சி எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. நம்ம இதெல்லாம் நேரில் எடுக்கிற வண்டி ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். ஸ்டெப்னி, வீல் கப்பு எல்லாமே இதிலே இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. பிளாட்ஃபார்மும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்தோட ரேட் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்து CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு நாலரை வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நாலே கால் டு நாலரை. அதுக்கு உங்களுடைய ட்ராக் நல்லா இருக்கணும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனல் கான்டாக்ட் நம்பர் தான் அது. இன்சைடும் பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது. வைப்பரெல்லாம் அதிலே தான் இருக்குது. டிஸ் கிலோமீட்டரும் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் எல்லாமே நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். வண்டியும் ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர், நாலு மாதம் எஃப்சி, ஆறு மாதம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டிட்டு நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஃபைனான்ஸ் வசதியுமே நாலு டு நாலரை வரைக்குமே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நாலு போல்ட் வண்டி மீடியமான ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கான வீடியோவாக இருக்கும் இது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தோஸ்து கட்டு டைப்பு நாலு போல்ட் வண்டி சிங்கிள் டபுள் ஓனரில் மீடியமான ரேஞ்சில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.